கர்நாடக மாநிலத்தில் துமகூரு மாவட்டம் மதுரகிரி பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் ராமச்சந்திரப்பா பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் பாவகடாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் நிலத்தகராறு தொடர்பாக துணை காவல் நிலைய கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். அப்போது DSP Ramachandrappa அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு அலுவலக கழிவறைக்கு அருகில் சென்று வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த சம்பவத்தை அங்கிருந்த மர்ம நபர் ஒருவர் கேமராவில் பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து DSP Ramachandrappa தலைமறைவானார். இதுகுறித்து அவர் மீது மதுரகிரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரியை இதுபோன்ற கொடுமையை செய்ததை பலரும் கண்டித்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.